மயில் கறி சமைப்பது எப்படி என்று வீடியோ வெளியிட்ட பிரபல யூடியூபர் வசமாக சிக்கியிருக்கிறார். என்ன நடந்தது பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
சப்ஸ்கிரைபர்ஸை அதிகரிக்க இந்த யூடியூபர்கள் செய்யும் வேலைகள் எல்லையில்லாமல் சென்று கொண்டிருக்கின்றன. அப்படித்தான் மயில்கறி சமைப்பது எப்படி என யூடியூபில் தன் சப்ஸ்கிரைபர்களுக்கு பாடம் எடுத்த யூடியூபரை சூப்பு வைக்க காத்திருக்கின்றனர் காவல்துறையினர். தெலங்கானா மாநிலம் ராஜண்ணா ஸ்ரீசில்லாவைச் சேர்ந்தவர்தான் இந்த பிரணய்குமார். இவர் ஸ்ரீ டிவி என்ற பெயரில் யூடியூப் சேனல் ஒன்றை நிர்வகித்து வருகிறார். சேனலுக்கு பார்வையாளர்களை அதிகரிக்க ரூம் போட்டு யோசித்தபோதுதான் பிரணய்குமாருக்கு கபாலத்தில் இப்படி ஒரு யோசனை உதித்துள்ளது. உடனே மயில் கறியை சுவையாக சமைப்பது எப்படி என்ற கேப்ஷனை போட்டு கறி சமைக்கும் வீடியோவை வெளியிட்டார். தேசிய பறவையான மயிலை கூறு போட்டு வெட்டி குழம்பில் போட்டு கொதிக்க வைத்த பிரணய்குமாரை குழம்போடு சேர்த்து கைது செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தினர். கறிக்குழம்பு ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. காவல்துறையை பார்த்து கால் நடுங்கி போன பிரணய்குமார், ஐயா ஆடு திருடு போகல, ஆடு திருடு போன மாதிரி கனவுதான் கண்டேன் என்ற காமெடியைப் போல் சமைத்தது கறிதான், ஆனால் அது மயில் கறி அல்ல கோழிக்கறி என்று ஜகா வாங்கியிருக்கிறார். லைக், வியூஸ், சப்ஸ்கிரிப்ஷனுக்காகத்தான் இத்தனை குட்டிக்கரணமும் அடித்ததாய் வாக்குமூலம் எல்லாம் கொடுத்துள்ளார். ஆய்வுக்கு சென்ற கறிக்குழம்பு மயில் கறியா கோழிக்கறியா என ஆய்வு முடிவில்தான் தெரியவரும். சப்ஸ்கிரைபர்ஸுக்காக இதோ உங்களுக்காக என்று எதை வேண்டுமானாலும் செய்ய தயாராயிருக்கும் யூடியூபர்களுக்கு இது ஒரு நல்ல பாடம் என்பதில் மாற்றமில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.